அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் செய்யாத ஒன்று, தமிழ்நாட்டிலேயே அதிக தொகுதியில் போட்டியிடக்கூடிய கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளர் ஒருவர் தடையை மீறி பல அடி உயர பனைமரத்தில் ஏறி கல் இறக்கி விநியோகம் பண்ணியிருக்காரு. இந்த சம்பவம் வந்து பார்க்கிற அனைவரையுமே அதிர்ச்சிக்குள்ளா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமுமே இல்லாம வெறுங்கால பனைமரத்துல ஏறி கீழே இறங்கியிருக்காரு. இடந்தாங்க ஏணியினுடைய படிகள் போல் கம்புகள் வைக்கப்பட்டு இருந்தாலும் மேல ஏறிட்டு சீமான் அவர்கள் எப்படியாவது கீழே பத்திரமா இறங்கி வந்துடணும் அப்படின்னு தான் மனசு ஒரு பதட்டமா இருந்துச்சு அந்த வீடியோவை பார்க்கும்போது. இது வரைக்கும் எத்தனையோ இயக்கங்கள் அமைப்புகள் செய்து காட்ட முடியாத ஒன்றை சீமான் அவர்கள் செஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த ஊடக கவனத்தையும் இந்த கல் இறக்கும் போராட்டத்தின் பக்கம் திருப்பி இருக்காரு. இது ஒரு சம்பவம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி நேற்றைய தினம் திருச்செந்தூர்ல ஒரு சிறப்பான ஒரு போராட்டம் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் கிடையாது, இனிமேல் அது குடமுழுக்கு தான். குடமுழுக்கில் தமிழில் தான் நீங்கள் குடமுழுக்கு செய்ய வேண்டும், மந்திரங்கள் ஓத வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு போராட்டம்.
தமிழில் குட முழுக்கு இல்லையேல் திராவிடத்திற்கு தலை முழுக்கு. முருகா விற்றாதரா விற்றோதரா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன், விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரிலே, விளையாடி பார்ப்போம்.
இது போதாதுன்னு சொல்லிட்டு ஜூலை 7ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியினரும் திருச்செந்தூர்ல கூடி திருச்செந்தூர் முருகன் கோவிலையே வந்து கைப்பற்ற இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
7ஆம் தேதி நடக்கிற திருமுழுகு, அந்த திருமுழுக்கிலே, அந்த குடமுழுக்கிலே, நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீங்க கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் முதல் நாள் இரவே வந்து இங்க படுத்திருப்பேன். முட்டுக்கு முட்டு, எதிர் முட்டு.
இந்த ரெண்டு விஷயத்து கூட ஏன் வந்து நாம் தமிழர் கட்சி இங்க பாஜக சனாதனம் பேசுது, அவர்களுக்கும் எதிரியாக தங்களை வந்து காட்டிக்கொள்ள முடியுது. இங்க திமுக திராவிடம் கடவுள் மறுப்புன்னு பேசுறாங்க, இவர்களுடைய கொள்கைக்கும் எதிராக தன்னை காட்டிக்கொண்டு ஒரு சரியான பாதையில பயணிக்க முடியுது அப்படிங்கிறத பத்தியும் நாம விரிவா பேசுவோம். ஒரு கட்சியினுடைய தலைவரே வந்து பனைமரம் ஏறி இருக்காருங்க. பனைமரம் ஏறி கல் இறக்கியிருக்காரு. கல்லுக்கு தமிழ்நாட்டுல தடை இருக்கு. நீங்க வந்து கல்லு குடிக்க கூடாது, கல் இறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தடை இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் 5 கோடி பனைமரம் இருக்கு. அப்ப இந்தியா ஃபுல்லா எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா 10 கோடி தான் இருக்கு. இந்தியாவில் உள்ள 10 கோடி பனைமரங்களில் 5 கோடி பனைமரம் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கு. கேரளாவுல கல் இறக்குறதுக்கு அனுமதி இருக்கு, ஆனா அங்க பனைமரம் இருக்கா? மற்ற மாநிலங்கள்ல கல் இறக்குவதற்கு தடை கிடையாது, ஆனா அங்க பனைமரமும் கிடையாது. இந்தியாவிலேயே அதிகமான பனைமரம் உள்ள ஒரு மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய தேசிய மரமா பனைமரம் இருக்கு. ஆனால் பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இயற்கையான ஒரு உணவுப் பொருள் கல் இறக்குவதற்கு தடை அப்படின்னா இது எவ்வளவு கோமாளித்தனமா இருக்கு பாருங்க. இப்போ பதநீருக்கு இங்க அனுமதி இருக்கு. பதநீர் அப்படின்னா என்னன்னா, அந்த பானை கல் இருக்கக்கூடிய அந்த ஒரு பானை இருக்கும் இல்லைங்களா, அதுல சுண்ணாம்பு தடவி வைப்பாங்க. சுண்ணாம்பு தடவி அதுல வந்து ஒரு ஒரு சொட்டு சொட்டா அந்த கல் வந்து அதுல படும். அப்படி அந்த பானை நிறையும் போது சுண்ணாம்பு கூட ரியாக்ட் ஆகி வரக்கூடிய அந்த உணவுப் பொருள் பேர் தான் பதநீர். சுண்ணாம்பு கலந்தாதான் பதநீர். பதநீர் கலப்படம், கல் கலப்படம் இல்லாத தூய உணவுப் பொருள். ஆனா கல்லுக்கு தடை இருக்கு. சரி, கல் வந்து இவர்கள் சொல்ற மாதிரி மதுபானமா? இப்ப கூட நம்ம புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கல் வந்து மது, கல்லும் வந்து ஆபத்தானதுதான், அதுக்கு நீங்க வந்து கல் இறக்கும் போராட்டம் சீமான் நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கை விடுத்திருந்தாரு. கல் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு உணவுப் பொருள் தான் அப்படின்றது நம்ம கிட்ட பல ஆதாரங்கள் இருக்கு. வெளிப்படையா வந்து புளிச்ச கல்லும் சரி புளிக்காத கல்லும் சரி உணவுப் பொருள் பட்டியல தான் வருது, மது பொருளை வரல. இப்படி அறிவியல் பூர்வமாகவும் நம்ம கிட்ட ஆதாரம் இருக்கு, பாரம்பரியமாகவும் கல் வந்து ஒரு உணவுப் பொருளா இருந்திருக்கு அப்படின்றதுக்கும் நம்ம கிட்ட ஆதாரங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பனை மரங்களை பாதுகாப்பதற்கு கல் இறக்குவதற்கு நீங்க அனுமதி கொடுத்தால் மட்டுமே சரியாக இருக்கும் அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய ஒரு ஒற்றை தீர்வா இருந்துச்சு. இது வரைக்கும் வந்து மேடைகள்ல பேசியிருக்காங்க, கல் இறக்கக்கூடிய போராட்டங்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. ஆனா நேரடியா சீமான் அவர்களே கல் இறக்குனதுதான் இதுல முக்கியத்துவம் பெறுது. எல்லா மீடியாக்களையும் சீமான் வந்து எப்படி பனை மரத்துல ஏறாரு பாருங்க, சீமான் வந்து இது மாதிரி படிக்கட்டு மாதிரி பனை மரத்துல ஏறி விறுவிறுன்னு ஏறி போயிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தி வந்து வைரல் ஆகுது. அப்ப இது ஒட்டுமொத்தமான கவனத்தை பெறும். இந்த கவனத்தை பெறுறது அப்படிங்கிறது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, இந்த விஷயம் சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டாங்க. கல் இறக்கக்கூடிய போராட்டம் சீமான் அவர்கள் பாதுகாப்பா இறங்கிட்டாரு அப்படிங்கிறதா எனக்கெல்லாம் மனசு நிம்மதியா இருந்துச்சு. மேல நிக்கிறாரு, அந்த மட்டை வந்து உடஞ்சிருச்சு, ஒருவேளை கீழே விழுந்துட்டாருன்னா என்ன பண்றதுங்கிற ஒரு பயம், ஒரு பதட்டம் எனக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. பாதுகாப்பா கீழே இறங்கிட்டாங்க. ஏன்னா இப்ப நார்மலா வந்து பனை மரம் தென்னை மரத்துல ஏறக்கூடியவங்க எல்லாம் சுத்தி ஒரு பாதுகாப்பு உபகரணம்னு சொல்றது ஒரு ஜஸ்ட் ஒரு கயிறு தான். அந்த கயிறும் அவங்களோட இடுப்பும் அங்க சேர்ந்துருக்கும். அப்ப அவங்க கீழே விழமாட்டாங்க, ஒரு பாதுகாப்பா இருக்கும். எதுவுமே இல்லை, அவங்க பாட்டு ஏறி போறாங்க, பிடிச்சு வர்றாங்க. மழை காலம் வேற, காத்து வேற வேகம் அடிக்குது, கொஞ்சம் பதட்டமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல, நல்ல விஷயமா. சரி, அடுத்ததா வந்து பார்க்கும்போது நேற்றைய தினம் 14ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோவில்ல தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும்ங்கிற போராட்டம். தமிழ் கடவுள் முருகன் சொல்றோம், ஆனா தமிழ்நாட்டுல முருகனுக்கு குடமுழுக்கு செய்வதற்கு தமிழில் நடத்துங்கன்னு நம்ம கோரிக்கை வைக்க வேண்டியதா இருக்கு, போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு. நாங்கள் தான் சனாதன எதிரி, சமஸ்கிருதத்தினுடைய எதிரி, சனாதனத்தை ஒழிப்போம்னு வீரவசனம் பேசக்கூடிய திமுக சீமான் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும்னு சொல்லி போராடக்கூடிய போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதுக்கே பல கட்ட தடையை தாண்டி தான் நாம் தமிழர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆனால் ஜூன் 22ஆம் தேதி பாஜக நடத்தக்கூடிய அந்த முருகர் மாநாட்டுக்கு அனுமதி இருக்கு. அதற்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் எல்லாம் வர்றாரு. யோகி வந்து புல்டோசர் மாடல் அரசியல் நடத்துறாரு, நாங்க திராவிட மாடல் நடத்துறோம், அது இதுன்னு ஆச்சா புச்சான்னு சொன்னவங்க அங்கிருந்து வந்து இங்க மதவாத அரசியல பரப்பதானே வர்றாங்க. நீங்க பிரச்சாரம் பண்ணணும், அனுமதி கொடுக்க கூட நீங்க அனுமதி கொடுக்குறீங்களே, அனுமதி கொடுங்க, தப்பு இல்லை. எந்த ஒரு கட்சியை சார்ந்தவங்களும் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், அவர்களுடைய கருத்துக்களை மக்களிடம் விதைப்பதற்கு உரிமை இருக்குன்னு தான் நானும் பார்க்கிறேன். அதுக்கு போராட்டம் கொடுக்கலாம், ஆனா அதுக்கு நீ அனுமதி கொடுக்கலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும்னு வைக்கக்கூடிய போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்கணும் இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து பிஜேபி எதிரியா இருப்பதுக்கு நீங்க விரும்புறீங்க, நாம் தமிழர் கட்சி எதிரியாக இருப்பதற்கு நீங்க விரும்பவில்லை. இந்த கருத்தை நம்ம ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பேச இருக்கோம். முதலே சொல்லியிருந்தேன், ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியை நாம வந்து பின்பற்றுறதுக்கான ஒரு காரணம் இந்த பண்பாட்டு கூறுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
சீமான் அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுங்க. நான் வெளிப்படையா சொல்லிடுறேன். முதல்ல அவரே பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. அவர் வந்து திருநீர் வைப்பாரு, கோயில்களுக்கு போவாரு, கும்பிடுவாரு. ஆனா சீமான் அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிறத பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது இங்க பல விதமாக பார்க்கப்படுது. பிஜேபி சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கை சீமானுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா தமிழர்களினுடைய அந்த கலாச்சார கூரை பாதுகாக்கக்கூடிய கடமை அவருக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியா சொல்லிட்டு வராரு. ஏன் சீமான் அவர்கள் முருகரை வந்து கையில் எடுக்கணும்? இங்க வந்து பிஜேபிக்கு நிறைய ஓட்டு இருக்கு, முருகர் சொன்னா ஓட்டு விழுன்றதுக்காகவா? அது கிடையவே கிடையாது. முருகரே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவும் வேண்டாம், முருகரை சுப்பிரமணியன் சொல்லக்கூடிய பாஜகவும் வேண்டாம், முப்பாட்டன் முருகன் சொல்லக்கூடிய சீமான் மாதிரி நபர் நமக்கு தமிழ்நாட்டில் தேவைப்படுகிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கைகள்லாம் அதிகமா இருக்கு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்பிக்கைன்ற ஒன்றே இல்லாம இருக்கு. அப்ப சரியான அறிவியல் காரணத்தோட கலாச்சாரத்தை பண்பாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்கு. அது என்னப்பா அறிவியல் கூறுன்னு நீங்க கேட்கலாம். இப்போ ஏன் வந்து குடமுழுக்கு நடத்துறோம், ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு திருவிழா நடத்துறோம், ஏன் வந்து மக்கள்லாம் ஒன்று கூடி ஒரு வழிபாடு நடத்துறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக என்ன சொல்லுவாங்கன்னா இதெல்லாம் பார்ப்பனர்களுடைய சதி, இதெல்லாம் ஆரியர்களுடைய சதின்னு பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு கலாச்சார கூரே புரியாது. மக்கள் human is and social animal, எல்லாரும் ஒன்று கூடி வாழணும், அப்பதான் ஒரு வாழ்க்கைக்கே வந்து நல்லது, சைக்காலஜி அது நல்லதுன்ற ஒரு புரிதல்லாம் அவங்க பக்கம் இருக்காது. அந்த இடத்துல அறிவியல் வேலை செய்யாது. வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா கடவுள் இல்லைன்னு போயிருவாங்க. இன்னொன்னு கேக்குறேன், கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு மிகப்பெரிய அறிவு வேணுமாங்க? கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க, ஒரு செகண்ட்ல அதை வந்து அவங்க பக்கம் இருக்கிற பாயிண்ட் சொல்லிட்டு போக முடியும். எப்ப கடவுளை காட்டு போனா நம்மளால காட்டிட முடியுமா? இல்ல. அப்போ கடவுளை நான் கண்ணால பார்க்கல, எனக்கு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையா சொல்லிட்டு போற விஷயம் தான் அந்த கடவுள் இல்லைங்கிற கோட்பாடு. ஆனா சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய அந்த கோட்பாடு அப்படிங்கிறது அறிவியல் ஆழம் சார்ந்த ஒன்று. ஏன் வந்து நம்ம சாமி கும்பிடுறோம்? நமக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு பாதுகாப்பா சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில நாம அவர்களை நடுகல் மரபினராக அவர்களை ஒரு வழிபாட்டுக்குள்ள கொண்டு வர்றோம், நம்ம நாளைக்கு அவர்களை கடவுளா மாத்துறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு வரலாற்று பூர்வமாக அவர் சொல்றார். அப்ப கேட்கும் போது ஓ இப்படி இருக்குமோ, அதனாலதான் நம்ம இவரை கும்பிடுறோமா, ஓ முருகன் வந்து குன்றுகளில் வாழ்ந்தவரா, அப்ப முருகன் வந்து இது மாதிரி எல்லாம் இருந்தவரா அப்படிங்கிற ஒரு புரிதல் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். முருகரே இல்லைன்னு சொல்றவங்க எங்க இருக்காங்க? முருகரை நம்ம இப்படிதான் வழிபட ஆரம்பிச்சோம், முருகரை இப்பதான் கும்பிட ஆரம்பிச்சோம், முருகரை இப்படிதான் கும்பிட ஆரம்பிச்சாங்களா? அது பல நூறு ஆண்டுகளா பலாயிரம் ஆண்டுகளா கும்பிட்டு இருக்காங்கல்ல. அப்போ அதனுடைய வரலாறு என்ன, அதனுடைய கூறு என்ன? வெறுமனே வந்து இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் பிற்போக்குத்தனம், நாங்க பண்றது மட்டும்தான் முற்போக்குன்னு பேசுறதுக்கு அறிவே தேவையில்லை. அது ஒரு வாதத்துல வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படியே இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோயிலுக்குள்ள சமஸ்கிருத மந்திரம், தமிழ் கடவுள் முருகனுக்கு கோயிலுக்குள்ள சமஸ்கிருத மந்திரம். இந்த பக்கம் அவங்க என்ன மந்திரம் சொல்றாங்கன்னு நமக்கு புரியாது. அவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு வழி வச்சிருப்பாங்க, இந்த கிழமை இந்த நாள் இப்படி இப்படிதான் இருக்கணும், அதெல்லாம் ஆகம விதி அப்படிம்பாங்க. அறிவியலுக்கு உட்படாத, அறிவியலால் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களை முன் வைப்பாங்க. ஆதாரபூர்வமா எதையும் பேசவே மாட்டாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், கோவில் அப்படிங்கிறது ஒரு மன அமைதிக்கு போகக்கூடிய இடம், அதுக்கான ஒரு புகலிடமா கோவில் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அது உண்மைதானே?
அது எல்லாருமே ஏத்துப்பாங்களே. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட கோயில்ல போய் 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு வந்தா மனசுக்கு நிம்மதி கிடைக்குதா இல்லையா? அப்போ இது மாதிரியான ஒரு சமூக கூறுக்காக தான் அந்த மாதிரி கோயில்கள்லாம் இருக்கின்ற ஒரு அறிவியல் காரணத்தை நம்ம சொல்லும் போது அதை எல்லா மனுஷங்களும் ஏத்துப்பாங்க. அதை வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கன்ற பாகுபாடு இல்லாம எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூறு அதுல இருக்கு. அப்ப இந்த அரசியலை பேசுவதற்கு சீமான் வேணும். தமிழர் மீட்சி பாசறை, பண்பாட்டு புரட்சி அப்படின்லாம் சீமான் சொல்றதுக்கு பின்னாடி இந்த அரசியல் இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து ஒரு ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் எதிரான போர்னு சொல்லி திமுக வந்து உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆரியத்தை எதிர்கொள்வதற்கு சரியான ஆயுதம் திராவிடமா? அதற்கும் முன்னாடி இருந்த ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு வரணும். அந்த தமிழம் அப்படிங்கிற ஒரு மதத்தையே நான் உருவாக்குவேன்னு சொல்லி சீமான் அவர்கள் கடந்த காலங்களில் பேசியிருந்தாங்க. இப்போ அதே கருத்து தான் இருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆரியம் இடையில் வந்தது தானே, அப்ப அதற்கு முன்னாடி இருந்த விஷயத்தை வச்சுதானே நம்ம ஆரியத்தை எதிர்க்க முடியும். அது எப்படி நாங்க வந்து புதுசா ஒண்ண உருவாக்குறோம்? நல்லா புரிஞ்சுக்கங்க, முருகர் இங்க முருகராகத்தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் சுப்பிரமணியா மாற்றப்படுகிறார் ஆரியர்களால் வச்சுக்குவோம். இப்போ திருப்பி நீங்க சுப்பிரமணிய மீட்டு முருகரா மாத்துவீங்களா, இல்ல முருகரே இல்லைன்னு உட்கார்ந்துருப்பீங்களா? கோவில்ல ஏற்கனவே தமிழில் குடமுழுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ சமஸ்கிருதம் இப்ப மாறிடுச்சு. அப்ப திருப்பி நாங்க வந்து தமிழுக்கே நாங்கள் திரும்புவோம்னு சொல்லுவீங்களா, இல்ல சாமியே இல்லைன்னு கோயில் வெளியே நிப்பீங்களா? நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியே நிக்க சொல்லுது ஒரு குரூப், சாமியே கிடையாது கோவிலுக்கே போகாதன்னு சொல்லுது ஒரு குரூப். நாங்க வெளியே இருந்து பார்க்கும்போது என்னங்க ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்குன்ற அந்த ஒரு சிந்தனை வருமா வராதா? அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வரோம், கோயிலை மீட்டெடுப்போம், ஆரியத்திலிருந்து கோயிலை மீட்டெடுப்போம் அப்படிங்கறதா நம்மளோட சிந்தனையா இருக்கு. இப்ப நம்ம இந்த விஷயத்தை பேசும்போது இது திமுகவினருக்கும் பிடிக்காது, பாஜகவினருக்கும் பிடிக்காது. அதனாலதான் நம்ம பண்ணக்கூடிய அரசியல் ரொம்ப சரியானதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு உள்ள மகிழ்ச்சி வந்து நமக்கு தெரியுது. என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு எதிராகவும் கருத்தியல் ரீதியா ஒரு அரசியல், திமுகவிற்கு எதிராகவும் கருத்தியல் ரீதியா ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சியாக இங்க நாம் தமிழர் தான் இருக்கு அப்படிங்கிறத உண்மை. நீங்க நல்லா பாருங்க, பாஜகவினுடைய ஆதரவாளர்களா இருப்பாங்க, அவர்கள் கடவுள் பக்தியாக இருப்பாங்க, ஆன்மீக அரசியல் வேணும்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும். ஆனா அவர்கள் அந்த உண்மையை ஏத்துப்பாங்க. நம்ம முன்னோர்கள் செய்த விஷயத்துக்கு பின்னாலாம் ஒரு அறிவியல் இருந்துச்சு, அந்த அறிவியல் காரணத்துக்காக நம்ம அதை பின்பற்றுறது தவறு இல்ல. அறிவியலே இல்லாம ஒரு மூட நம்பிக்கையில நீங்க பண்ற தவறுன்னு சொன்னா பாஜக ஆதரவாளர்கள் கூட ஏத்துப்பாங்க. இந்த கருத்தை சொல்றதுனாலதான் நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, பாஜகவினுடைய வாக்குகள் சீமானுக்கு வருகிறது. இங்க வந்து திமுகவினுடைய வாக்குகளை பிரித்து பாஜகவை சீமான் வெல்ல வைக்கவில்லை, பாஜகவினுடைய வாக்குகளை தான் திமுக வாங்கிட்டு இருக்காரு. இது மாதிரியான போராட்டங்கள், தமிழர்களினுடைய வழிபாட்டு தலத்திற்கு குரல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாஜகவில் சரணடைந்த தமிழர்களை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியாகத்தான் இருக்குமே தவிர நிச்சயமா அது வந்து பாஜகவிற்கு வலு சேர்க்காது. இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, திமுகவால பாஜகவை கருத்தியலா எதிர்கொள்ளவே முடியாது. பாஜகவை கருத்தியலாக வீழ்த்தவே திமுகவால முடியாது. ஒரே வார்த்தையில பிஜேபி காரன் சொல்லிட்டு போயிடுவான், உனதான் கடவுள் நம்பிக்கை கிடையாது இல்ல, சாத்திக்கிட்டு வெளியே போப்பா தம்பி அப்படின்றவான். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து உங்களோட பிரச்சனையே கிடையாது, it's none of your ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அவன் போய்கிட்டே இருப்பான். நீங்க என்ன பண்ணுவீங்க? இதே வந்து நம்ம தமிழ் தேசிய தளத்துல இருந்து பேசும்போதுதான் இல்ல இல்ல அது எங்க கோவில், எங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்க போங்க அப்படிங்கிற கருத்துக்கு வர முடியும் நம்ம. சோ அப்ப இந்த ஒரு புரிதல் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படுது. அந்த அரசியலை வெகுஜன மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை சீமான் அவர்கள் பிரமாதமா பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த திருச்செந்தூர் குடமுழுக்கு தமிழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இப்போ வந்த பிரச்சனை. பட் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோவிலேயே குடமுழுக்கு தமிழ் பண்ணும்னு சொல்லி தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பெ. மணியரசன் அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய போராட்டம், சட்ட போராட்டம் நடந்துச்சு. நாம் தமிழர் கட்சி அதுக்கு முழு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அதுல கடைசியில வெற்றி பெற்று அங்க சமஸ்கிருதத்திலையும் நடந்துச்சு, தமிழ்ல குடமுழுக்கு நடந்துச்சு, ரெண்டு மொழியிலையும் பண்ணாங்க. இதே வந்து கொடுமை தான், தமிழ்நாட்டுல தமிழ்ல குடமுழுக்கு பண்றதுக்கு போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு. பட் இதுவும் சாதிச்சு காட்டினாங்க. தமிழ் தேசிய பேரியக்கமும் நாம் தமிழர் கட்சியும் சாதிச்சு காட்டியிருக்காங்க கடந்த காலங்களிலே. இப்ப அது மாதிரியான ஒரு போராட்டம் தான் திருச்செந்தூர்லயே நடக்குது. இது ஒரு பக்கமா இருக்கட்டும், இதையும் அவர்கள் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். இன்னொன்னு, ஜூலை 7ஆம் தேதி ஒருவேளை திமுக அரசானது தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைக்கு செவிசாய்க்காவிட்டால் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியினரும் திருச்செந்தூரில் திரண்டு தமிழில் மந்திரம் ஓதுவார்கள் என்ற பேரறிவிப்பை சீமான் அவர்கள் பண்ணியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய முன்னெடுப்புன்னு பாருங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் திருச்செந்தூரில் திரண்டு கோவிலை முற்றுகையிட்டு தமிழில் மந்திரம் ஓதக்கூடிய ஓதுவார்களை வைத்து தமிழில் மந்திரம் சொல்லி முருகன் காதுக்கு நாங்க கேட்க வைப்போம்னு சொல்லியிருக்காரு. இதுதானங்க பண்பாட்டு புரட்சி, இதுதானே தமிழர் மீட்சி. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் குடமுழுக்கு பண்ணணும்ட்டு இந்த அளவுக்கு ஒரு பெரிய முன்னெடுப்பை ஒரு அரசியல் கட்சி இவ்வளவு பிரம்மாண்டமா பண்றாங்கன்னா அதுக்கு நிச்சயமா நம்ம ஆதரவு கொடுத்தானே ஆக வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க இன்னொன்னு பாருங்க, கடவுள் மறுப்பு, நாங்க சனாதன எதிர்ப்பு, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய நம்ம திமுகவானது அது களத்துல கொஞ்சம் கூட பிரதிபலிக்கல அப்படிங்கிறத நம்ம ரொம்ப வருஷமா பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா குறிப்பா சில விஷயங்கள், இப்ப சமீபத்துல நடந்த சில விஷயங்களை நான் வந்து எடுத்து காட்டணும்னு நினைக்கிறேன். இந்த சமயத்துல VC Chandrakumar, Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய திமுக வேட்பாளர், இப்ப சமீபத்துல நடந்த இடைத்தேர்தலில் அவர் தான் வேட்பாளர். அவர் வேட்புமனு தாக்கல் பண்ண போறாரு. எப்படி போனார்? கையில எலுமிச்சம்பழம், அதை வந்து ஒரு கையில வச்சுக்கிட்டு ஒரு கையில வேட்புமனு தாக்கல கையெழுத்து போறாரு, அந்த ஃபார்மை வாங்குறாரு. நாங்க என்ன கேக்குறோம், கையில எதுக்கு எலுமிச்சம்பழம், எதுக்கு சனாதானத்தை கொண்டு போறீங்க உள்ள? இதுதான் மூட நம்பிக்கை. நல்லா புரிஞ்சுக்கங்க, மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் சனாதானங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதனாலதான் நம்ம சனாதானத்தை தவிர்த்த ஒரு வழிபாட்டு முறையை நம்ம கொண்டு வர்றோம். இப்ப இங்க என்னன்னா, உதயநிதி சனாதானத்தை ஒழிப்பேன் அப்படின்னு நேஷனல் லெவல்ல நியூஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்கள் பேசுவார். அவருடைய கட்சியினுடைய வேட்பாளர் கையில் எலுமிச்சம்பழத்தோட போயிட்டு அங்க கையெழுத்து போடுவார். எதுக்கு வேட்பாளர் வரைக்கும் போறீங்க? சில பேரோட மைண்ட் வாய்ஸ் இப்பவே கேக்குது எனக்கு, அவரோட வீட்டிலே இருக்காங்களே துர்கா ஸ்டாலின் அப்படின்னு கேட்பீங்க. அடுத்து அதை பத்தி நான் பேசலாம்னு இருந்தேன். என்னன்னா, துர்கா ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையா கோயிலுக்கு போறாங்க, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி, ஊடகங்களுக்கெல்லாம் செய்தி ஆகுற மாதிரி கோயிலுக்கு போறாங்க. ஏன்? அடிப்படையில ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, துர்கா ஸ்டாலின் அவர்கள் நினைச்சா கேமராக்கள் இல்லாம கோயிலுக்கு போக முடியாதா? ஊடகங்களுக்கு சொல்லாம கோயிலுக்கு போக முடியாதா? ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டு முகத்தை மறைச்சுக்கிட்டு தெரியாம போயிட்டு வர முடியாதா? முடியும். அவர்கள் நினைச்சா எதுக்கு கோயிலுக்கு போகணும், சாமியை அவங்க வீட்டுக்கு கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு அதிகாரம் படைத்த நபர்கள் அவர்கள். தமிழ்நாட்டில் உள்ள எந்த பூசாரி வேணாலும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டு வந்து பூஜை செய்ய முடியும். ஆனா அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஸ்டாலினுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் 90 விழுக்காடு இந்துக்கள், நாங்கள் அவர்களுக்காகத்தான் எல்லாமே பண்றோம்னு சொல்லி எல்லாம் பேசிடுவார். இப்போ கடவுள் மறுப்பாளர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க விரல் விட்டு எண்ணிடலாம், ரொம்ப சொச்சமான நபர்கள் பேர் தான் இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஆன்மீகவாதிகள், கடவுள் நம்பிக்கை உள்ள நபர்களா இருப்பாங்க. சனாதனம்ன்றது வேற கான்செப்ட், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக கோயிலுக்கு போறவங்களா இருப்பாங்க. இப்போ இந்த நபர்களுடைய வாக்குகள் நமக்கு வேணும். நம்ம வந்து கொள்கை பிடிப்போட ஒரு பக்கம் ஓரமா இருந்துப்போம், நம்ம வீட்டுல உள்ளவங்களையே இங்க அனுப்பி வச்சிருவோம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் வெளிப்படையா அதை பார்க்கக்கூடிய கோயிலுக்கு போகக்கூடியவங்களுக்கே தெரியும். எப்பா பிஜேபி காரங்களும் கோயிலுக்கு போறாங்க, திமுகவும் கோயிலுக்கு போதான் செய்றாங்க, பாருங்க துர்கா ஸ்டாலின் எல்லாம் போறாங்க, நம்ம அதனால ஸ்டாலின் கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு உளவியலை நம்ம பார்க்கும்போதே உருவாக்குறாங்க. ஸ்டாலின் குடும்பத்திலேயே சாமி கும்பிடுறவங்க இருக்காங்க, இப்ப நம்ம சாமி கும்பிடுறோம், நம்ம திமுக ஓட்டு போடா நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு அவங்க இருப்பாங்க. நல்ல நேரம் பார்த்து வேட்புமனு தாக்கல் பண்றது, ஒரு ஒரு விஷயத்திலையுமே வந்து சனாதன மூட நம்பிக்கைகளை மூளையில் சுமந்து கொண்டிருப்பது, இதெல்லாம் திமுக முழு நேர வேலை. இன்னொரு விஷயத்தையும் சமீபத்தில் கேள்விப்பட்டேன், தஞ்சை பெரிய கோவில்ல தலைவாசல் வழியாக போனா அந்த தலைவர் அரசியல் ஜெயிக்கவே மாட்டாராமா, அப்படி ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. அதை இன்றளவும் திமுக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கின்றதை நம்ம கவனிக்கணும். கலைஞர் அவர்கள் இருந்து ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதை உடைச்சவர் சீமான். சீமான் அவர்கள் தஞ்சை பெரிய கோவில்ல தலைவாசல் வழியா போயிருக்காரு, வழிபாடு பண்ணியிருக்காரு. அப்போ சாதாரண மூட நம்பிக்கைகளை ஒழித்து பண்பாட்டை மீட்கிறதானங்க சரியான புரட்சியா இருக்கும். இதுதானே சனாதனத்திற்கு நேர் எதிரான ஒரு புரட்சியா இருக்கும். ஒரு நம்பிக்கை இருக்கு, இது மாதிரி செஞ்சா இது மாதிரி நடக்குங்கிற ஒரு ஐதீகம், அது ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்கன்னா, எப்பா இதுல அறிவியலுக்கு இடம் இல்லை, சயின்ஸ் அப்பெல்லாம் சொல்லல, நாங்க பண்ணி காட்டுறோம் அப்படின்னு செஞ்சு காட்டணும்ல. இதெல்லாம் விட கொடுமை என்னன்னா, உதயநிதியோட வீட்டிலேயே சில சிறப்பு பூஜைகள் நடந்ததாகலாம் செய்திகள் வந்துச்சு. அந்த விஷயத்தை வெளியே சொன்ன ஒரு நபரை கைது பண்ணி சிறையில் அடைச்ச கொடுமை எல்லாம் இந்த ஆட்சியில தான் நடந்திருக்கு. அப்ப என்னன்னா, வாக்கு அரசியலுக்காக, மக்கள் கிட்ட இருந்து வாக்குகளை பெறுவதற்காக, ஓட்டுகளை வாங்குவதற்காக நாங்க என்ன வேணாலும் சொல்லுவோம், நாங்க பூஜை பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம், எது வேணாலும் பண்ணுவோம், நீங்க எதுவுமே கேள்வி கேட்க கூடாது, நாங்க வந்து எங்க இஷ்டப்படி நாங்க எல்லாமே செய்வோம், நீங்க ஆனா எதுவும் பேசக்கூடாது, ஓட்டு மட்டும் எங்களுக்கு போட்டுருங்க, எங்களுக்கு எல்லா தரப்பினரும் ஓட்டு செலுத்த நீங்க வந்துருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான அரசியலை தான் திமுகவானது முன்னெடுக்குது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த மாதிரியான காரணங்களுக்காக தான் நாம நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி நிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். பாஜகவினுடைய சனாதன கொள்கைக்கு எதிராக, திமுகவினுடைய இந்த போலி கடவுள் மறுப்பு கொள்கைக்கு எதிராகவும் களமாடக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லக்கூடியவர்களை போராட்டமும் வெற்றி அடையணும். அதே மாதிரி தமிழர்களுடைய அந்த வழிபாட்டு முறையை மீட்டெடுக்கணும். அதற்கு நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி வளரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையா இருக்கு. நன்றி.